உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு muthaleetukalam நாம பேச போற தலைப்பு, ஒரே பங்கில் ஒரு லட்சம் ரூபாய் போட எந்த அளவுக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் சின்ன இன்வெஸ்டரா ஆரம்பிச்சு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஸ்டாக் வாங்கி தங்களை ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்டராக உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இது ஒரு நல்ல பயணம் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா அந்த பயணத்துல வந்தவன் தான் நானும். சொந்த காசுல ஷேர் வாங்கணும்னா எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு தான் வாங்க முடியும். அந்த காசு குறைவா இருந்தாலும் அந்த காசை வச்சுக்கிட்டு எப்படி நல்ல ஷேர்ஸை வாங்குறதுங்கிற தேடல் ஒரு அருமையான தேடல். ஆனா அந்த தேடல்ல நமக்கு சில ஆசைகள் வரலாம். எனக்கும் வந்தது. ஃபர்ஸ்ட் மூவாயிரம் ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் ஸ்டாக் வாங்கிட்டு இருப்பேன். ஸ்டாக்கை தேடும் போதே எந்த ஸ்டாக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு பார்ப்பேன். நீங்களும் அதை செஞ்சிட்டு இருப்பீங்க அநேகமா. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் ஒரு எல்என்டி வாங்கலாமா, ஒரு டைட்டன் வாங்கலாமா, நாலு ஐடிசி வாங்கலாமா, இப்படி பார்த்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் வாங்கணும்னா என்ன மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணும்? அதுவும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு ஸ்டாக் வாங்குற ப்ரிப்பரேஷனும் ஒன்னா இருந்தா ஓகேயா, ஒரே அளவில் இருந்தா போதுமா அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்வியை ஸ்டார்டிங் டேலேயே ஒரு இன்வெஸ்டர் எழுப்ப வேண்டும், விடை தேட வேண்டும். நான் இந்த விடையை பல தவறுகளை செய்து பல சரியான முடிவுகளையும் எடுத்து கற்றுக்கொண்டேன். ஸோ என்னோட லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடினமான ஒரு பாதையாகத்தான் இருந்தது. சின்ன கம்பெனிஸை வாங்கும்போது நம்ம பட்ஜெட் பார்த்து வாங்குறோம். மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷேர் கிடைக்குது, அதனால நான் வாங்குறேன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த வங்கி பதினஞ்சு ரூபாய் இருக்கு, என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு, நூறு ஷேர் நான் வாங்கலாம்னு ஒரு வங்கியை வாங்கலாம். அதே சமயத்துல ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு, என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் நான் ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஷேரையும் வாங்கலாம். நம்மளுடைய டெண்டன்சி எப்படி இருக்குன்னா, இந்த நூறு ஷேரை வாங்கணும் அப்படின்றத நோக்கி தான் நம்ம போவோம்.
இது நம்மளுடைய இயல்பு, இது எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். ஆனால் இது நல்ல போக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இது உங்களை ஒரு ஒன் லேக் ஒரே ஸ்டாக்ல போடுற லெவலுக்கு வளர்வதற்கு பல தருணங்கள்ல உதவாது. மாறாக இது ஒரு கெடுதலாக கூட அமையும். ஏன்னா இந்த லோ பிரைஸ் ஸ்டாக் வாங்குறதுங்கிற அந்த ஹேபிட் ஸ்லோவா ஒரு டிசீஸா மாறிடும். லோ பிரைஸ் ஸ்டாக்கை மட்டும்தான் பார்ப்பீங்க, தரத்தை பார்க்க மாட்டீங்க, விலையை பார்ப்பீங்க. அப்ப போர்ட்போலியோல தரம் போதிய அளவு இடம்பெறாது. இன்ஃபேக்ட் போர்ட்போலியோடைய தரம் குறைவாகவே அமையும். இந்த ஹேபிட் உள்ளவங்களுக்கு இதுதான் நடக்குது. நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன், பெனி ஸ்டாக்ஸ் மட்டும் தான் வாங்குவாங்க. நான் சொல்றது இன்னைக்கு இல்லைங்க, நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்னு கேட்டாக்கா, நான் ஒரு கோட்டக் பேங்க்கையோ ஹெச்டிஎஃப்சியோ சொன்னாக்கா லோ பிரைஸ்ல சொல்லுங்க சார் அப்படின்னு. இது கோடிக்கணக்கான முதலீட்டாளர் இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ். தமிழ்நாட்டில் அதை மில்லியன்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த வீக்னஸ்னால என்ன ஆகுதுன்னா நாம ஈஸியா எக்ஸ்பிளாய்ட் ஆயிடுவோம். நான் மார்க்கெட்டுக்கு வந்த காலத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு லோ பிரைஸ் ஸ்டாக்கை வாங்கி வச்சுப்பாங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து என்கிட்ட நிறைய லோ பிரைஸ் ஸ்டாக் இருக்கு அப்படின்னு ப்ரௌடா சொல்லுவாங்க. இப்ப நம்மளோட ரியாக்ஷன் என்ன இருக்கும், சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்போம். இந்த பேரை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்போம். ஸோ இவர் ஸ்லோவா அவர் வாங்கினதெல்லாம் அந்த இடத்துல இறக்கி விடுவாரு. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, டைரியெல்லாம் நோட் பண்ணுவாங்க, சீரியஸா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அடுத்த நாளே வாங்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா விலை கம்மியா இருக்கே, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நூறு ஷேர் வாங்கலாம், இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ஷேர் வாங்கலாம். எப்பா வெளியே போயிட்டு நான் ஆயிரம் ஷேர் வாங்கினேன்னு சொல்ற அந்த கெத்து இருக்கே, அதுக்கு நம்ம விழுந்துடுறோம். இது ஐடியா சொல்றவனுக்கு நல்லா தெரியும். அதனால அவன் என்ன பண்ணுவான், டெய்லி ஒரு ஐடியா இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பான். மார்க்கெட்டுக்கு போய் உட்காந்து சில பேர் ஸ்கிரீன் எதிர்க்க உட்காருவாங்க. அங்க ஒரு கோஷ்டி இருக்கும். இந்த கோஷ்டியில இந்த மாதிரி ரெண்டு பேர் இருப்பான். அவன் எப்ப பாரு பென்னி ஸ்டாக் சொல்லிட்டே இருப்பான். இவனை பார்த்து எல்லாரும் காப்பி அடிப்பான். பல தருணங்கள்ல அவனும் கவுந்துருவான், கூட இருக்கிற அத்தனை பேரையும் கவுத்து போட்டையே கவுத்துட்டு போயிடுவான். மொத்த பேரும் தண்ணியில விழுந்துருவாங்க. நீச்சல் தெரிஞ்சவன் தப்பிச்சு வெளியே வந்துருவான். தெரியாதவன் ஒரு மிஸ்டேக் நடக்கும்போது அதிலிருந்து வெளியேறுவது என்பது ஆழமான ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து நீச்சல் அடிச்சு வெளியே வர மாதிரி அது அவ்வளவு ஈஸி இல்லை. பென்னி ஸ்டாக்ல எப்பவுமே இந்த மிஸ்டேக் நடக்கும்போது நீங்க அந்த இடத்துல தான் போய் விழுறீங்க. அந்த இடத்துல தான் நீங்க உங்க லைஃபோட பிக்கெஸ்ட் சவாலை சந்திக்கிறீங்க. இந்த சவாலை நீங்க சந்திக்கணுமா, இந்த இடத்துக்கு நீங்க போகணுமா, அதுதான் கேள்வி. சார்லி மங்கர் ஒரு அழகான கொட்டேஷன் சொன்னாரு, அதை எல்லா நேரத்திலையும் நான் யோசிப்பேன். Don't tell me where I am going to die so that I will not go there அப்படின்னு. ஒரு தமாஷா தான் சொல்லுவார்.
ஆனா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, எனக்கு எங்க கேடு வரும்னு தெரிஞ்சாக்கா நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் பென்னி ஸ்டாக் என்பதே பெரும்பாலும் கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ ஹையர் வேல்யூக்கு ஒரு ஸ்டாக் வாங்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுனாக்கா முதல்ல இந்த பென்னி ஸ்டாக்கை விட்டு வெளியே வாங்க. உங்களுடைய லெபார்டரி, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் லேப் என்பது ஒரு தரமான சூழலாக இருக்க வேண்டும். லேப்னால என்ன சொல்லுவாங்க? தூசி இருக்கக்கூடாது, ரொம்ப சுத்தமா இருக்கணும், யாரும் ப்ராப்பர் ட்ரெஸ் இல்லாம கியர் இல்லாம உள்ள போகக்கூடாது, உள்ள போறவங்களும் இப்படித்தான் நடந்துக்கணும். நிறைய வரைமுறைகள் இருக்குல்ல. இன்வெஸ்ட்மெண்ட் லேபுக்கும் நிறைய வரைமுறைகள் இருக்க வேண்டும். அதுல முதல் வரைமுறை தான் இப்ப சொல்லி முடிச்சிருக்கேன். அதாவது பென்னி ஸ்டாக்ஸை அவாய்ட் பண்ணுங்கன்றது ஃபர்ஸ்ட். குவாலிட்டி ஸ்டாக் வாங்கி பழகுங்க அப்படிங்கிறது ரெண்டாவது. குவாலிட்டி ஸ்டாக்கை மட்டுமே வாங்கி பழகுங்க அப்படிங்கிறது மூணாவது. குவாலிட்டி ஸ்டாக்கை தரமான மதிப்புல வாங்கி பழகுங்க அப்படிங்கிறது நாலாவது. ஸோ சரியான மதிப்புல வாங்கினா அது உங்களுக்கு நல்ல லாபத்தையும் தரும். ஏன்னா நீங்க ஏன் பென்னி ஸ்டாக் போறீங்க? லாபம் அதிகம் வரும் தானே, அதை குவாலிட்டி ஸ்டாக்லேயே சம்பாதிச்சுட்டு போயிடலாம். இது எல்லாம் நான் ஏன் சொன்னேன்னா, இந்த இடத்துல வந்து நீங்க நிற்கும் போது உங்க கால் ஆடக்கூடாது, உங்க மைண்டு வாண்டர் ஆகக்கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கணும். இப்ப இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ குவாலிட்டி கம்பெனியை வாங்குறதுங்கிற ஹேபிட்டுக்கு வந்தாக்கா நீங்க எப்படி ஒரு பெரிய இன்வெஸ்டர் ஆகிறதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறீங்க. ஏன்னா பெரிய இன்வெஸ்டர் இப்படி தான் திங்க் பண்ணுவான். ஒரு சின்ன இன்வெஸ்டரே பெரிய இன்வெஸ்டர் மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது அவனோட தாட் ப்ராசஸ் வந்து அப்படி ஃபுல்லா வரும், முழுமையா இருக்கும், அவனுக்கு சொந்தமானதா இருக்கும், இன்னொருத்தன்கிட்ட கேட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. ஸோ அந்த தாட் ப்ராசஸை பில்டு பண்றதுதான் ஒரு முதலீட்டாளருடைய நோக்கமாக இருக்கும். அதை பில்டு பண்ண பண்ண நீங்க கெத்தா ஒன் லேக்குக்கு ஒரு ஷேர் வாங்குற இடத்துக்கு வந்துருவீங்க. நானும் வந்தேன். எப்ப வந்தேன்னா மார்க்கெட்டுக்கு வந்து ரெண்டாவது வருஷத்துல வந்தேன். It took me only two years. Okay, என்ன ஸ்டாக்ஸ் வாங்கினேன்னு கூட இப்ப நான் சொல்ல போறேன். ஏன்னா இதெல்லாம் தொண்ணூத்தி ஒண்ணுல வாங்கின ஸ்டாக்ஸ். ஃபர்ஸ்ட் நான் வாங்கின ஸ்டாக் ஹிந்துஸ்தான் லீவர், பாண்ட்ஸுங்கிற கம்பெனி வழியா வாங்கினேன். இதுக்கு அடுத்தது நான் வாங்கின ஸ்டாக் ஐடிசி. மூணாவதா நான் வாங்கின ஸ்டாக் ஹெச்டிஎஃப்சி லிமிடெட், அன்னைக்கு அது ஹண்ட்ரட் பெய்ட் ஷேர். நான்காவதாக வாங்கின பங்கு வந்து ஒரு பார்மசூட்டிக்கல் கம்பெனி ரென்பாக்சி. ஐந்தாவதாக வாங்கின கம்பெனி வந்து டாக்டர் ரெட்டிஸ். ஆறாவதாக வாங்கின கம்பெனி வந்து ராம்கோ இண்டஸ்ட்ரீஸ், ஏன்னா அது சவுத்ல இருந்த கம்பெனி. இப்படி ஓரளவுக்கு நாம நம்பக்கூடிய மேனேஜ்மெண்ட்ஸை வாங்கித்தான் நான் ஒன் லேக்குக்கு ஒரு ஸ்டாக் என்ற அந்த இலக்கையை அடைந்தேன். அதுக்கு முன்னாடி சில தவறுகளையும் செஞ்சேன் இந்த பென்னி ஸ்டாக்ல. குயிக்கா அதுல இருந்து வெளியேறிட்டேன், இனிமே இந்த பக்கமே போகக்கூடாதுன்னு. அந்த போக்கிலிருந்து விடுபட்டதுனாலதான் என்னால ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ் மார்க்கெட்ல பணத்தை இழந்து மார்க்கெட்ல இருந்து வெளியேறாம என்ன காப்பாத்திக்க முடிஞ்சுது. இன்னைக்கு வந்திருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ் இதை கத்துக்கணும், இதற்கான தேவை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். நிறைய பேர் இதை பார்த்துட்டு இந்த ஸ்டாக்கை வாங்கினீங்களே அந்த ஸ்டாக்கை வாங்கினீங்களேன்னு என்ன கேட்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் செக்யூரிட்டி எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறது. பணத்தை இழந்தாலோ அல்லது காத்திருந்தாலோ நான் அதை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டிய இடத்தில் இல்லை என்பதால் அந்த ரிஸ்கை இன்னைக்கு என்னால் எடுக்க முடியுது. ஆனாலும் நான் இன்றும் சொல்கிறேன், அதுல பெரிய பெனிஃபிட் இல்லைன்னா அந்த ரிஸ்க் எடுக்கிறது ஒர்த்தே கிடையாது. Ninety nine percent of the time benefit ரொம்ப கம்மி. அதனால அந்த ரிஸ்க் எடுக்கிறது ஒர்த் இல்லை அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். அதை இந்த இடத்துல ஸ்ட்ராங்காவே உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஒன் லேக் ஒரு ஸ்டாக்ல வாங்கணும்னா நீங்க குவாலிட்டி ஸ்டாக் வாங்குறதுங்கிற ஹேபிட்டை பில்டு பண்ணி, குவாலிட்டி ஸ்டாக்கை சரியான மதிப்புல வாங்குறதுங்கிற ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணி, வெயிட் பண்ணி சரியான தருணம் வரும்போது அந்த நேரத்துல அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு அமைஞ்சதுன்னா நீங்க தன்னால ஒரு ஸ்டாக்ல ஒன் லேக் போடக்கூடிய அளவிற்கு வளர்ந்து விடுவீர்கள். வளர்வது மட்டுமில்ல, சரியான ஸ்டாக்ல ஒரு லட்சத்தை நீங்க போடுவீங்க. சரி, ஒரே நாள்ல நீங்க இந்த ஒரு லட்சத்தை போட வேண்டியது இல்லை என்பதை இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஃபர்மா சொல்றேன். ஐயாயிரம் ஐயாயிரமோ அதே ஸ்டாக்ல போட்டு நீங்க ஒன் லேக் பொசிஷனை பில்ட் பண்ணலாம். ஸோ என்ன ஆகும், உங்க டெசிஷன் ஒரு இருபது டெசிஷனா டிவைட் ஆகி உங்களுக்கு ஸ்லோவா கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்ண டைம் கொடுக்கும். நீங்க அவசரப்பட மாட்டீங்க, நிதானம் உங்களுடைய முதலீட்டுக்குள்ள வந்துடும். ஸோ ஒன் லேக்னா அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு தேவையான நிதானத்தை நான் கொடுக்கறேன்ற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அந்த நம்பிக்கையை நீங்க உழைப்பு மூலமாக வளர்த்துக் கொள்வீர்கள். அந்த உழைப்பு என்றும் வீண் போகாது, உங்களை காத்து அரணாக அமையும். உங்க முதலீட்டு வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த அரணாக அமையும். அத்தகைய அரணோடு பிகர் ஸ்கேல் அச்சீவ் பண்றது, ஒரு லட்சத்துக்கு ஒரு ஸ்டாக் வாங்குறது, ஏன் அதோட அதிகமா வாங்குறதுங்கிற ஒரு இடத்துக்கு கூட நீங்க போக முடியும். அத்தகைய பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.